Me before vivisecting this country அப்படின்னார். நாட்டை கூறு போடுவதற்கு முன்னால் என்ன ரெண்டா கூறு போடுங்க. பண்டிட் நேரு காந்தியை எப்படி சொல்லிட்டாருன்னா, நேரு லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தவர்ல, அவர் இங்கிலீஷ் நல்லா அவர் சொன்னார், Pakistan it's a fantastic nonsense அப்படின்னாரு இங்கிலீஷ்ல. ஃபென்டாஸ்டிக் நான்சென்ஸ், அப்படி ஒரு தேசம் உருவாக முடியாது. அப்ப இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இதை பத்தி ஒரு பெரிய கட்டுரையை எழுதினாரு. எப்படி இந்தியா பிரிய முடியாது, இவங்க சொல்ற பாகிஸ்தானும் இந்தியாவும் எப்படி politically, economically, socially, culturally, historically, வெள்ளலி சுண்டலி எப்படி நாமெல்லாம் ஒன்று, நம்ம பிரிக்க முடியாது. எல்லா எலியும் போட்டு பார்த்தாரு, எந்த எலியை போட்டாலும் அந்த அலி ஒத்துக்கல. டைரக்ட் ஆக்ஷன் அறிவிச்சான். பயந்துட்டாங்க, அவ்வளவுதான், பயந்துட்டாங்க. இந்தியா ஆங்கிலேயனை எதிர்த்து போராட்டம் நடத்தி நாம் சுதந்திரம் வாங்கணும், தியாகம் செஞ்சோம். பாகிஸ்தான் யாரை எதிர்த்து போராட்டம் நடத்தினா? இந்தியாவை எதிர்த்து போராட்டம் நடத்தி சுதந்திரம் வாங்கணும். அப்ப இந்தியா மீது துவேஷம், இந்தியா மீது வெறுப்பு என்பது பாகிஸ்தானோட ஜீன்ல இருக்கு, பாகிஸ்தானோட டிஎன்ஏல இருக்கு. Without hatred to India there is no justification of Pakistan. Pakistan ஒரு தேசம் இருப்பதற்கான நியாயமே இல்லை அந்த இந்திய துவேஷத்தை எடுத்துட்டா. அதனால பாகிஸ்தான் அரசாங்கத்துல இந்திய துவேஷம் இருக்கு, பாகிஸ்தான் ராணுவத்துல இந்திய துவேஷம் இருக்கு, பாகிஸ்தானுடைய பாடத்திட்டங்கள்ல இந்திய துவேஷம் இருக்கு. எல்லாமே ஹேட் இந்தியா தான் அவனுடைய அஜெண்டாவே. அதுதான் அவன் அந்த நாட்டிலே அதை செஞ்சுட்டு இருக்கான், அங்கிருந்து தனது கைக்கூலிகள் மூலமா இந்த நாட்டிலே அதை செஞ்சுட்டு இருக்கிறான். ஹேட் இந்தியா the agenda. அதற்கு அவன் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கான். அப்படி உருவாச்சு பாகிஸ்தான். அப்போ வெளிநாட்டில் படித்துக் கொண்டிருந்த ஒரு முஸ்லீம் லீக்கை சார்ந்த ஒரு மாணவர், அவர் தான் அந்த பாகிஸ்தான்ற வார்த்தையை உருவாக்குனார். அவன் பீன்னா பஞ்சாப், பாகிஸ்தான் எப்படி வந்துச்சு? பீன்னா பஞ்சாப், ஏன்னா ஆப்கானிஸ்தான், கேன்னா காஷ்மீர், இஸ்தான்னா பலுச்சிஸ்தான். இப்படி வந்ததுதான் பாகிஸ்தான். பஞ்சாப், ஆப்கானிஸ்தான், காஷ்மீர், பலுச்சிஸ்தான். இந்த வார்த்தை ரொம்ப ஜின்னாக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நல்லா இருக்கு இந்த வார்த்தை, ஒரு அப்ரிவியேஷன், அதனால அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்ற வார்த்தையை அவர் பிரபலப்படுத்த ஆரம்பிச்சாரு. 2 கோடி மக்கள் உலக வரலாற்றுல ஃபோர்ஸ்டு மைக்ரேஷன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்த கதை வேற எந்த காலகட்டத்திலையும் நடக்கல. 2 கோடி மக்கள் புலம்பெயர்ந்தாங்க, ஃபோர்ஸ்டு மைக்ரேஷன். அவன் விரும்பி போவதில்லை, அவன் வாழவே முடியாதங்க. தீ வைப்பான், வீட்டுல கொள்ளையடிச்சிட்டு போவான், பெண்களை தூக்கிட்டு போயிடுவான், வீட்டை அபகரிச்சுக்குவான், வேற வழியே இல்லை, காலி பண்ணி ஓடணும். அப்படி ஃபோர்ஸ்டு மைக்ரேஷன் 2 கோடி பேர். அப்ப நம்ம மக்கள் தொகையே 30 கோடி தான், நம்ம 35 கோடி தான் இந்தியாவே. 2 கோடி பேர் மைக்ரேட் ஆனாங்கன்னா அது எவ்வளவு பெரிய வலி வேதனை யோசிச்சு பாருங்க. அப்படி நடந்தது.
இந்துக்கள் வரலாற்றுல மிகப்பெரிய விலை கொடுத்திருக்காங்க 1000 வருஷமா. நாமெல்லாம் படிப்போம், ஆப்கானிஸ்தான் பக்கத்துல ஒரு மலைத்தொடர் இருக்கிறது, அதற்கு இந்து குஷ் மலைத்தொடர் என்று பெயர் அப்படின்னு வரலாற்றுல புவியியல் பாடம் வரும். இந்து குஷ் மலைத்தொடர், இந்து குஷ் மலை. அதனை இந்து குஷ் மலை, இந்து குஷ்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஸ்லாட்டர் ஹவுஸ் ஆஃப் ஹிந்துஸ் அர்த்தம். ஹிந்துக்களை கூட்டம் கூட்டமாக கொன்று குவித்த இடம், அதுக்குனால அதுக்கு இந்து குஷ்னு பேரு. இன்னைக்கு அது பெருமையான வார்த்தையா இந்து குஷ் மலைத்தொடர், இந்து குஷ் மலைத்தொடர் பேசிட்டு. வில் டியூரண்ட்னு ஒரு ஹிஸ்டோரியன் அவன் எழுதுறான், the Islamic invasion into India is the bloodiest in the world history அப்படின்னு எழுதுறான். உலகத்திலேயே மிக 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 அதிகமாக ரத்தம் கொட்டிய ஒரு வரலாறு எப்ப நடந்ததுன்னா இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த இஸ்லாமிய படையெடுப்புக்கான Islamic invasion into India is the bloodiest. இந்த அவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கான் நமது முன்னோர்கள், அவ்வளவு உயிர் பலி கொடுத்திருக்கான். கோவிலை காப்பாற்ற, இந்த மண்ணை காப்பாற்ற, இந்த பெண்ணை காப்பாற்ற, எல்லாத்துக்கும் விலை கொடுத்த தேசம். அந்த வலி, அந்த வேதனை, அந்த எவ்வளவு உச்சத்துல இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த வலி வேதனையெல்லாம் புரிந்து கொண்டால் தான் இந்த அகண்ட பாரதம் அமைக்க வேண்டியதற்கான காரணம் என்னன்னு தெரியும். அவ்வளவு ஒரு பெரிய போராட்டத்தை நாம் நடத்தி இருக்கிறோமே வரலாற்றுல. அதனாலதான் அம்பேத்கர் சொன்னாரு பாகிஸ்தான் பிரிவினையை பத்தி, the Congress party they have not only missed the bus but also the route அப்படின்னார். பஸ்ஸை மட்டும் தொலைச்சிடல அவங்க, பஸ் ஏறாம போச்சு, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம், பஸ்ஸை மட்டும் நீ மிஸ் பண்ணலடா, நீ போற ரூட்டே மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொன்னாரு. அப்ப அவர் சொன்னாரு, ஜன பரிவர்த்தனை பண்ணணும்னாரு doctor Ambedkar, Baba Saheb Ambedkar, exchange of population. அவர் ரொம்ப எளிமையா சொன்னார், யாரெல்லாம் பாகிஸ்தான் கேட்டானோ இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு அவனையெல்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிரு, நாடு கொடுத்தாச்சு இல்ல அனுப்பிச்சு விடு. பாகிஸ்தான்ல இருந்தாலும் யார் நான் இந்தியா தான் எனக்கு வேணும் நானோ அவனையெல்லாம் இந்தியாக்குள்ள கூப்பிட்டு வந்துரு, முடிஞ்சு போச்சு. There ends the matter. Pakistan கேட்டவனுக்கு பாகிஸ்தான் கொடுத்துரு. ஹைதராபாத்ல உட்காந்துக்கிட்டு எனக்கு பாகிஸ்தான் வேணும்ன்றான், அவன் அங்கேயே அனுப்பிச்சு நல்லபடியா உனக்கு தேசம் கொடுத்தாச்சியா போயிட்டு வான்னு அனுப்பிச்சிட வேண்டியனே. அதையும் செய்ய தவறிவிட்டார். அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன் ஐடியா சொன்னதே பாபா சாஹிப் அம்பேத்கர் தான். எவ்வளவு தவறுகளை அடுத்தடுத்து செய்துவிட்டு இன்னைக்கு நாம வரலாற்றை பழி சொல்லி இங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? பட் அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் ஆட்சி பண்ணா, பிரிட்டிஷ்காரன் பாலிசியை டிவைட் அண்ட் ரூல் பாங்க, கிடையாது, ஒருபடி மேல டிவைட் அண்ட் ரூயின், பிரித்து ஆள்வதில்லை, பிரித்து அழிப்பது. அப்படி பண்ணா எத்தனை சமஸ்தானங்கள் இருந்தது நம்ம ஊர்ல. இந்தியா வெள்ளக்காரன் தான் இந்தியாவை இணைச்சான்னு பேசுறாங்க, பொய். இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் படிச்சு பாருங்க. இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட்ல முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக உள்ள பகுதி பாகிஸ்தான் என்றும், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதி இந்தியா என்றும், இந்த எல்லைக்குள் இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட பிரின்ஸ்லி ஸ்டேட் சமஸ்தானங்கள் தாங்கள் விரும்பினால் தனியாக இருக்கலாம், தாங்கள் விரும்பினால் இந்தியாவுடன் இணைந்து கொள்ளலாம், அல்லது தாங்கள் விரும்பினால் பாகிஸ்தானுடன் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம்ன்றதுதான் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட். நம்ம ஊர் சேதுபதி சமஸ்தானத்து ராஜா அவர் விரும்பினா பாகிஸ்தானோட நான் இருக்கேன்னு சொல்லலாம். அதை மாத்திரம் நமது மன்னர்கள் கேட்டிருந்தா ஒரு பாகிஸ்தான் இல்லை, இந்தியாவுக்குள்ளே 500 பாகிஸ்தான் உருவாயிருக்கும். ஆனால் இந்த மன்னர்களும் தேசபக்தி உள்ளவர்களாக இருந்தாரு. இவர்களை இணைத்த சர்தார் வல்லபாய் பட்டேலும் தேசபக்தி உள்ளவராக இருந்தாரு. அதனால நினைச்சோம் அந்த தேசம் ஒண்ணு, இந்த தேசம் ஒண்ணு. அதனாலதான் டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்தியா யூனிபிகேஷன் சொல்றதா இந்தியன் இன்டகிரேஷன் சொல்றதான்னு கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளில ஒரு பெரிய விவாதம் வருது. இது யூனிபிகேஷனா இன்டகிரேஷனா, பெரிய விவாதம். அப்ப பாபா சாஹேப் சொன்ன வார்த்தை, ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத நிலப்பரப்புகளை அரசியல் ரீதியாக ஒன்றாக்குவதுதான் unification. Unification of Germany, unification of Italy, அதுதான் இங்க பொருந்தும். ஆனால் பாரத நாடு ஏற்கனவே பண்பாட்டு ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வரலாற்று பூர்வமாக ஏற்கனவே ஒன்றாக இருக்கிறது. காசிக்கு ராமேஸ்வரத்துக்கும் நினைவு தெரிந்த நாள்ல இருந்து போயிட்டு இருக்கோம். இப்போது நீங்கள் ஒரு அரசியல் சாசன சட்டம் கொண்டு வந்து அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக இதை ஒன்றிணைக்கிறீர்கள். எது ஜெர்மனிக்கு பொருந்துமோ, எது இத்தாலிக்கு பொருந்துமோ இந்தியாவிற்கு பொருந்தாது. இதை இன்டகிரேஷன் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். என்ன விஷனரி பாருங்க. அதனாலதான் இன்டகிரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்றோம், இந்தியன் இன்டகிரேஷன் சொல்றோம், யூனிபிகேஷன் வார்த்தை சொல்றது இல்லை. அங்கே ஜெர்மனியை இத்தாலியை இணைக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆச்சு யோசிச்சு பாருங்க. ஜெர்மனி ஜஸ்ட் 4 பீசஸ் தான், 4 துண்டுகளாக இருந்தது ஜெர்மனி. ஜெர்மனி யார் இணைச்சா? ஜெர்மனி யார் இணைச்சா? பிஸ்மார்க். அந்த பிஸ்மார்க் ஜெர்மனியை இணைக்கும் போது 4 துண்டுகள் தான், 4 பீசஸா இருந்த ஜெர்மனியே சின்ன நாடு, அது 4 துண்டுகள். அந்த 4 துண்டுகளை இணைப்பதற்கு அவர் எடுத்துக்கொண்ட காலம் 25-30 வருஷம். இத்தாலியை இணைப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட நேரம், அது இத்தாலி சின்ன நாடு, 3-4 துண்டுகளாக இருந்தது. அதை ஒன்றாக இணைப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டது மறுபடியும் 25-30 வருஷம். இந்தியா 540 துண்டுகளாக இருந்ததை சர்தார் பட்டேல் எடுத்துக்கொண்ட நேரம் ஒரு வருஷம் கூட இல்லை. ஏன்னா இந்த தேசம் ஏற்கனவே ஒன்றுதாங்க. பட்டேல் ஒரு கால் கொடுத்தாரு, வந்துட்டான். முதல்ல இந்தியாவோட நான் இணையிறேன், என் சமஸ்தானத்தை இணைக்கிறேன்னு அறிவிச்சவர் ராஜஸ்தான்ல உள்ள பிகானீர் சமஸ்தானம் தான் முதல்ல அறிவிச்சான். பிகானீர். அந்த பிகானீர்ல அறிவிச்ச உடனே எல்லாம் ஃபால் இன் லைன். அடுத்த ஒரு 10 நாள்ல எல்லாம் மட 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 முடிச்சிட்டான். இப்படி சமஸ்தானங்கள் இணைக்கப்பட்டன.
நமக்கு என்ன பிரச்சனைனாங்க, வீர சாவர்கர் ஒரு வார்த்தை சொல்வார், அது ஒவ்வொரு ஹிந்துவும் நினைவில் கொள்ள வேண்டிய வார்த்தை. சர்க்குண விக்ருதி அப்படின்னு சொல்வார். சர்க்குண விக்ருதினா, சர்க்குணம்னா என்ன? நல்ல பண்புகள், நல்ல குணங்கள். விக்ருதினா அது விகாரமா போயிடுது அப்படின்னு அர்த்தம். நாம வச்சிருக்கிறது நல்ல குணம், ஆனா அது நல்ல பலன்களை கொடுக்கவில்லை. நல்ல குணம் தாங்க, நேர்மையா இருக்கான், ஒழுக்கமா இருக்கான், உண்மை பேசுறான், எல்லா வகையிலும் நல்லா இருக்கான். ஆனா அது நல்ல பலன்களை கொடுக்கணும்ல. நல்ல பலன்களை கொடுக்காத ஒரு நல்ல குணத்தை வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்னு என்னோட ஈகோவை நான் திருப்திப்படுத்திக்கிறதுனால என்ன ஆகும்? இந்துக்களுடைய பிரச்சனையே நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கன்றதான் பிரச்சனை. பிஜேபியை கூட நம்ம ஆட்கள் நிறைய பேரு மத்தவன் குறை சொல்றது வேற, திராவிட மாடல் குறையெல்லாம் விடுங்க, நம்மால் சொல்ற குறை இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இங்கேயும் நிறைய பேர் இருப்பீங்க, என்ன பிஜேபி அப்படிலாம் இல்லைங்க, நான் கூட என்னமோ நினைச்சோம். என்ன நினைச்சீங்க, ஏன் நினைச்சீங்க அப்படி? அது உங்க தப்பு. BJP is a good political party, but you want BJP to be a perfect party. அதான் பிரச்சனை. நம்ம எல்லாத்துலயும் ஒரு பெர்ஃபெக்ட்னஸ் பண்ணி பண்ணி பண்ணி.